எவ்வளவு நேரம் தான் நானும் இப்படியே நிக்கிறேன்னு பாக்குறேன்.
எதுக்கு அங்க நின்னுகிட்டு இருக்க? உனக்கு குளுக்கோஸ் ஏறணும், சொன்னா கேளு, வந்து உட்காரு.
எங்கண்ணே
எவ்வளோ இடம் இருக்கு பாரு.
எங்கண்ணே?
இந்தா இங்கதான்.
நீங்க இருக்க இடத்துல நான் இருக்கணும்.
இது என்னமோ உங்க அப்பா வீட்டு பெட்டு மாதிரி சொல்ற. ஹாஸ்பிட்டல் பெட்டு தானே, எப்படினாலும் இருபதாயிரம் முப்பதாயிரம் பில்லு கொடுக்க போறோம். அது இருந்து கழிச்சிட்டு போறது.
நான் உடம்பு சரியில்லைன்னு வந்து அட்மிட் ஆயிருக்கேன். நீங்க எதுக்கு வந்து படுத்திருக்கீங்களா?
ஆஹ், நேத்து புள்ள உனக்கு காவலுக்கு இருந்தவனே நான் தான். நீ பார்த்த பார்வை எங்க வீட்டுல என்ன நடையத்தவே இல்ல. நைட்டு புள்ள தூங்கவே இல்ல. அதான் அசதியா இருக்கு. அதான் கொஞ்சம் படுத்துக்கலான்னு பார்த்தேன். ரொம்ப தான் புக்கு பண்ணுதா?
ஒரு பொண்ணு இருக்க ரூம்ல வந்து உட்கார்ந்திருக்கீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல?
இல்ல, இதுல என்ன இருக்குது? என் மனசு சுத்த தங்கம்மா.
ஆமா, எங்களுக்கு மட்டும் சுத்தம் இல்ல பாரு.
உன் மனசுல ஒண்ணுமே இல்லைன்னா உட்காரு. என் மனசுல எதுவுமே இல்ல, சுத்தமா இருக்கு. உன் மனசுல எப்படின்னு எனக்கு தெரியல. உன் மனசுல எதுவுமே இல்லைன்னா தைரியமா இருக்க வேண்டியதுதானே.
எனக்கு இருக்கவே ஒரு பிரச்சனை இல்லையா?
உன் மனசுல எதுவுமே இல்லைன்னா வந்து இரு.
அத்தை இப்ப இருக்கலனா என் மனசு என்னமோ இருக்குன்னு நினைச்சிருவானே, அதையும் ஊர் முழுக்க சொல்லிடுவான் இவன். தள்ளி இருங்க, என் மனசுல எதுவும் இல்ல.
ஆஹ், இது அப்படி இருக்கு. உன் மனசுல எதுவும் இல்ல, என் மனசுல எதுவும் இல்ல, அதனால உட்கார்ந்துருக்கோம். ஏன் பேருந்துல எல்லாம் போகும்போது பக்கத்து சீட்ல யாராவது உட்கார்ந்தா நம்ம என்ன துணை எழுந்திரிச்சு போறோம்? அப்ப மனசுல ஒண்ணுமே இல்லைல்ல. அதே மாதிரிதான்
இவன் ஏதாவது பிளானிங்னு போட்டு நம்ம மாட்டி விட்டுருவானா?
என் மனசுல எதுவும் இல்ல.
இப்ப உட்காரட்டா என் மனசு ஏதாவது இருக்குன்னு சொல்லிடுவான். ஏதோ சிரிச்ச மாதிரி இருந்தது.
நான் எதுக்கு சிரிக்க போறேன்னு சொல்லி என்னை பார்த்தா சிரிக்கிற நிலைமையில இருக்கிற மாதிரியா இருக்குது. நானே சோகமா இருக்கேன். நேத்து புள்ள எங்க அம்மா ஒரே திட்டு, வீட்டுக்குள்ளே என்ன நடத்தவே இல்ல.
நல்ல தேவைதான்.
சாப்பாடு கூட எங்க அம்மா தரல. போல பசியில இருந்தேன்.
சோத்து முட்டை. இப்பதானே எங்க அம்மா ரெண்டு ஆளுக்கு கொண்டு வந்த சோத்தை ஒத்த ஆளா தின்றுக்கீங்க.
என்னை பார்த்து சோத்து முட்டைன்னு சொன்ன, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். நானே டேஸ்ட் தான் பார்த்தேன்.
டேஸ்ட் பார்க்கறதுக்கு ரெண்டு ஆளு சோறு.
அதுவே எனக்கு பத்தல. அதான் அத்தைய ஒரு காப்பி வாங்கிட்டு வர சொன்னேன்.
அட போத வத்தி அம்மா, அப்ப காப்பி எனக்கு வாங்க போல, இந்த சோத்து முட்டை எனக்கு தான் வாங்க போயிருக்கீங்க. ரெண்டு ஆளு சோறையும் தின்னுட்டு அவனுக்கு எக்ஸ்ட்ராவா ஒரு காப்பி வேற. இசை கோவத்தை கண்ட்ரோல் பண்ணு. காப்பி குடிச்சா என்ன வயிறு நிறைய போகுது?
நிறைய தான் இருந்தாலும் கொஞ்ச நேரத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்ல. அதான் அத்தை வாங்கிட்டு வர சொன்னேன். அத்தை ஓடி போயிருக்காங்க.
ஓ, உங்களுக்கு தான் வாங்க போயிருக்காங்க.
உனக்கு நினைச்சிட்டியோ? இல்ல இல்ல, அத்தை தான் நான் போய் காப்பி வாங்கிட்டு வரேன் தங்கம், நீ பெட்ல படுத்து தூங்கியான்னு சொல்லிட்டு போனாங்க.
ஓ அப்படியா?
ம் ஆமா, இங்க வந்து பார்த்தா பெட்ல துணைக்கு நீ வேற.
என்னது
இல்ல ஒத்தையில படுக்காம துணைக்கு படுத்தா அத்தி தப்பா வருதே. இல்ல ஒத்தையில ரூம்ல இருக்காம துணைக்கு இல்ல இல்ல எப்படி பார்த்தாலும் தப்பா வருது. இங்க பாரு, என்ன தப்பாவே நினைக்காத. நான் அப்படிப்பட்ட பையன்லாம் இல்ல. உனக்கு துணைக்கு தான் வந்தேன், அவ்வளவுதான். என் மனசுல எல்லாம் எதுவும் இல்லப்பா.
சோத்து முட்டை?
என் மனசுல எல்லாம் எதுவும் இல்லப்பா.
எதுக்கு எப்ப பார்த்தாலும் இதே சொல்லிட்டு இருக்கான்? அப்ப நான் என்னமோ தப்பா நினைச்சிட்டு இருக்க மாதிரி. ஹலோ,
என்ன
என்ன எப்ப பார்த்தாலும் அதே சொல்லிட்டு இருக்கீங்க? இங்க என்னமோ தப்பா என்ன ஓடிட்டு இருக்க மாதிரி.
என் மனசுல எதுவும் இல்லைன்னு தானே சொன்னேன். உன் மனசுல எப்படி இருக்குன்னு எனக்கு என்ன தெரியும்?
இப்ப என் மனசுல எதுவுமே இல்லைன்னு நிரூபிச்சிட்டேன். என் மனசு ரொம்ப சுத்தம், அத தைரியமா உட்கார்ந்திருக்கேன்.
என்னாலே நிரூபிக்க முடியுமா? என் மனசுல எதுவும் இல்ல. என் மனசுல எதுவும் இல்லையா?
என் மனசுல எதுவும் இல்ல.
அப்ப ஏன் என்ன பார்த்து முறைக்க? சாதாரணமா இருக்க வேண்டியதுன்னா உள்ளுக்குள்ள பயத்தை முகத்துல காட்டுற நல்லாவே தெரியுது. நான் இவ்வளவு கேஷுவலா இருக்கேன், ஏன்னா என் மனசுல எதுவுமே இல்ல.
இப்ப பாருங்க, நான் கேஷுவலா தான் இருக்கேன். ஏன்னா என் மனசுல எதுவுமே இல்ல.
இல்ல இல்ல, உன் முகத்துல பையன் தாண்டவம் ஆடுது. எங்க இந்த அழகான பையன் கிட்ட மனசை பறி கொடுத்துருவோமோன்னு பாயம்.
யார் அழகான பையன்?
நான் தான் மும்பையில எத்தனை பொண்ணுங்க என்ன சுத்திட்டு இருக்காங்க தெரியுமா? I love யூன்னு சொல்லிட்டு கியூல நிக்காங்க. நான் யார செலக்ஷன் பண்ணுவேன்னு. எதுக்கு சிரிப்பு?
உங்களை பத்தி தெரியாம கியூல நிக்காங்கன்னு நினைக்கிறேன். நீங்க ஒரு சோத்து முட்டைன்னு உங்களுக்குலாம் தெரியுமா?
ஒன்னா நீ என்னமோ சாப்பிடாத மாதிரி பேசுற.
உங்களை மாதிரி யாரும் சாப்பிட முடியாது. உங்களை கெட்டிக்க போறவன் நிலைமைய நினைச்சு பார்த்தா ஐயோ பாவம், சமையல் செஞ்சு போட்டே அவ ஆயுசு முடிஞ்சிரும்.
ரொம்ப ஓட்டாத. உன்னை கட்டிக்க போற நிலைமை நினைச்சா அதை விட பரிதாபம். உன் புருஷன் தான் சமைக்க செய்யணும் போலுக்க.
அதுல என்ன தப்பு? பொண்டாட்டிக்காக சமைச்சு கொடுத்தா என்ன தப்புன்னு கேக்குறேன். நான் ஒண்ணும் உங்களை மாதிரி கொள்கை இல்லாம கல்யாணம் பண்ண மாட்டேன். எனக்குன்னு ஒரு கனவு, ஒரு லட்சியம் இருக்குது. என்ன மட்டும் காதலிச்சு எனக்காக உசுர கொடுக்கறவனை தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன். எனக்காக உசுர கொடுக்கறவன் எனக்காக சோறு பங்கி போட மாட்டானா? அதுக்காக தானே உசுர கொடுக்கணும் பார்த்து கல்யாணம் பண்ண போறேன்.
சோறு பொங்க மாச்சப்பட்டுக்கிட்டு உனக்காக உசுர குடுக்கறன்னு பார்த்து தான் கல்யாணம் பண்ணுவேன்னு ஒரு கொள்கை சுத்திக்கிட்டு அலையுத. இது கொள்கை இல்ல, சீனனம், சுவாம்பேறித்தனம். நீ கடைசி வரைக்கும் சோறு பொங்காம இருக்கிறதுக்காக நீ போட்ட பிளானு. இப்ப சொல்றேன்டி, உனக்கு அப்படி ஒருத்த சிக்கவே மாட்டான்.
சிக்க வேண்டாம், என்ன காதலிப்பா.
எங்க உனக்கு காலத்துக்கு மடிச்சு போட்டதுக்கு தான் அவன் வரானாங்க.
என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னா அந்த தகுதியாவது அவனுக்கு இருக்கணும்ல.
நீயும் உன் கொள்கையும் சோம்பேறித்தனத்துக்கு ஒரு அளவு இல்ல. சோறு பொங்குறது ஒண்ணுதான் உன் வேலை. அதுக்கு கூட ஒரு கொள்கைங்கிற பேர்ல ஒண்ணு வச்சுக்கிட்டு அதுல இருந்து தப்பிக்கிற. சத்தியமா சொல்லேன்டி, காலத்துக்கு நீ அவனுக்கு வடிச்சு கொட்டியே நொந்து போற. பாரு, என்ன சோத்து முட்டை சோத்து முட்டைன்னு சொன்ன, உனக்கு எப்பேற்பட்ட சோத்து முட்டைக்காரன் வாரான்னு மட்டும் பாரு. அவனுக்கு வடிச்சு போட்டு ஐயோ இந்த மானங்கட்ட கோழிய சுத்திக்கிட்டு அலைஞ்சேனே, தப்பா போச்சுட்டே, எங்க அத்தானையே கல்யாணம் பண்ணிருக்கலாமே அப்படின்னு நீ நினைப்ப பாரு.
என்ன இழிப்பு?
இல்ல, இப்படி சோத்து மட்டும் தான் ஒருத்தன் வருவான்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. எங்க அத்தானியே நான் கெட்டிருக்கலாமே நினைப்பேன்னு சொன்னீங்க பாருங்க. ஐயோ, அதுதான் பெரிய காமெடி. உங்களை மட்டும் கெட்டது நான் ஒரு காலமும் நினைக்கவே மாட்டேன். காதலிக்கவே தெரியாதவன கூட நான் கல்யாணம் பண்ணிக்கிடுவேன். ஆனா உங்களை மட்டும் அப்படி ஒரு நிலைமை எனக்கு வந்ததுன்னா இட்டுட்டு ஓடி போயிருவேன். லெட்டர் எழுதி வச்சுட்டு ஓடிடுவேன்.
எனக்கும் அப்படிதான். உன்னை கட்டிக்க ஒரு நிலைமை வந்துச்சுன்னா ஏ தூக்கு மாட்டி செத்துருவேன். ஆஹ் உன்னை கெட்டிட்டு வாழறதை விட ஏ ஒரேடியா போறது எவ்வளவோ நல்லது.
எனக்கு கெட்டதுக்கு பதிலு ஒரே போறது நல்லதா?
எனக்கு ஒரு கனவு, அழகான பிள்ளைய பார்த்தா கல்யாணம் பண்ணணும்னு.
ஆமா, இவனை கெட்டிக்கிறதுக்கு அழகான பிள்ளைல கியூல நிக்க பாரு.
ஏன் எனக்குன்னு ஒருத்தி பிறக்காமலா இருந்திருப்பா?
பிறந்திருக்க மாட்டான்.
அதெல்லாம் பிறந்திருப்பா. எங்க எப்படி என் தேவதை இருக்காளோ, என்ன கெட்டிக்க போறவா எப்ப என்ன தேடி வர போறாளோ தெரியல.
அதெல்லாம் ஒத்தி பிறந்திருக்க மாட்டான். அப்புறம் வந்து தேடி வர மாட்டான்.
உனக்கு ஏன் இப்படி மூஞ்சி போகுது? உனக்கு ஏன் பொறாம?
அழகான பிள்ளையா, நான் தான் இந்த ஊர்லயே அழகி.
சரி, நீ இந்த ஒரு அழகியானா இருந்துட்டு போ, எனக்கு இந்த ஒரு அழகிலாம் வேண்டாம். எனக்குன்னு ஒரு தேவதை நிச்சயமா எங்கேயாவது பிறந்திருப்பா. அவனைதான் காதலிச்சு கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ போறேன்.
சந்தோஷமா வாழ்வீங்களாங்க? சந்தோஷமா? அப்படி ஒத்தி தான் உங்களுக்கு கிடைக்க மாட்டான், கனவுலையும் கிடைக்காது.
இல்ல எனக்கு ஒண்ணு புரியல, உனக்கே இவ்வளவு பொறாம வருது? நீ உன் காதல் சொல்லும் போது எனக்கு பொறாம வந்ததா? இப்படி ஒருத்தர் தான் கல்யாணம் பண்ணுவேன், எனக்காக உசுர கொடுக்கணும், நான் பார்த்து கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னியே, எனக்கு பொறாம வந்ததா? ஆனா எனக்கு பிடிச்சத நான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னா உனக்கு என்னங்க இவ்வளவு கோவம் வருது?
வரும், எனக்கு அப்படிதான் கோவம் வரும். உங்களுக்கு அழகான பிள்ளையா கிடைக்காது. எப்படி தெரியுமா கிடைப்பா? நீங்களும் அவளும் போனீங்கன்னா, சீ, இது என்ன ஜோடி பொருத்தம், என்ன இப்படி கல்யாணம் பண்ணியிருக்கா அப்படின்னு நாலு பேர் கிண்டடிக்க மாதிரி தான் இருக்கும். அப்படித்தான் கிடைக்கும், அப்படிதான் கிடைக்க வைப்பேன்.
முகத்துல பொறாம ஈயாடுது, தொடச்சிக்க.
கிடைக்காது.
பரவாயில்ல, இப்பதானே உன் மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிருக்கு.
அழகான பிள்ளை கிடைப்பான், அழகான பிள்ளை.
ஆமா, இவ எதுக்காக இப்படி பொறாமப்படுறா?
ஆமா, நான் எதுக்கு இப்படி பொறாமப்பட்டேன்? இவனுக்கு எப்படி பிள்ளை கிடைச்சா எனக்கு என்ன? நான் ஏன் பொறாமையில பொங்குனேன்? அத்தி தப்பா நினைச்சிருப்பானா? இங்க பாருங்க, நான் ஒண்ணும் பொறாமெல்லாம் படல. உங்களுக்குலாம் கொஞ்சம் நல்லா கிடைச்சதுன்னா இங்க தரிக்க மாட்டீங்க, வானத்துக்கும் பூமிக்கும் துள்ள மாட்டீங்க. என்னமோ உலகத்திலே உங்களுக்கு மட்டும் அதிசயமா பொண்டாட்டி கிடைச்ச மாதிரி ரொம்ப துள்ளுவீங்க. அதெல்லாம் எங்களுக்கு பார்க்கறதுக்கு சகிக்காது, எரிச்சலா இருக்கும். அதான் அப்படி சொன்னேன். உங்களுக்கு அழகான பிள்ளைலாம் கிடைக்காது, கிடைக்கும் விட மாட்டோம்ல.
கடிச்சிச்சுன்னா
கிடைக்காது,
கடிச்சிச்சுன்னா அழகானவா எனக்கு பொண்டாட்டியா வந்தா?
அதான் கிடைக்காதுன்னு சொல்றல.
கிடைக்காது, கிடைக்கவே கிடைக்காது, கிடைக்கவும் கூடாது.
இவ ஏன் இப்படி நடந்துக்கிறதா? நான் விளையாட்டா தானே பேசினேன். இவ ஏன் இப்படி நடந்துக்கிறதா? இவ ஒருவேளை ஒருவேளை இவ நம்ம விரும்புறாளா? ம், செக் பண்ணி பாத்திர வேண்டியதான். இல்ல இல்ல, எனக்கு அழகான பிள்ளைதான் கிடைப்பா. நான் உறுதியா சொல்றேன். ஏன்னு தெரியல.
எப்படி?
ஏன்னா நான் ஒரு பொண்ணை விரும்புறேன். அவ அழகா இருப்பா, ரொம்ப அழகா இருப்பா. எனக்கு அவளை பிடிக்கும். அதனாலதான் உறுதியா சொன்னேன் எனக்கு அழகான பொண்டாட்டி கிடைப்பான்னு. நீ என்ன இப்படிலாம் பேசுற?
என்ன சொல்றீங்க?
ஆமா, எனக்கு ஒரு பொண்ணை பிடிக்கும், அவளுக்கும் என்ன பிடிக்கும். நாங்க விரும்புறோம். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அம்மா கிட்ட சொல்லிட்டு கல்யாணம் பண்ணலான்ட்டு இருக்கேன். அண்ணனுக்கு கல்யாணம் முடியணும்ல, முடிஞ்சதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணலான்னு இருக்கேன். உன்கிட்ட கூட சொல்லணும்னு நினைச்சேன். சரி, நீ என்கிட்ட வம்பிழுத்துட்டே இருந்த, அதான் சொல்ல முடியல. உன் மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாதுல்ல, அதான் சொல்லல. நான் ஒரு பொண்ணை விரும்புறேன், அவ ரொம்ப அழகா இருப்பா. இவ ஏன் இப்படி பிஹேவ் பண்றா? இசை,
அதான் அழகான புள்ள கிடைச்சிட்டா சந்தோஷமா வாழ வேண்டியதானே.
சரி, அதுக்கு எதுக்கு நீ எந்திரிச்சு போன?
என் மனசுல எதுவும் இல்ல, அதுக்காக உங்க பக்கத்துல இருந்து நிரூபிக்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல.
சரி, அதுக்கே எந்திரிச்சு போனோம், என்ன பார்த்து பேசு.
இப்ப சொல்றேன், இது வரைக்கும் என் கொள்கையில நான் அவ்வளவு உறுதியா இருக்கல. இப்ப சொல்றேன், நிச்சயமா என்ன உசுக்குசுர காதலிக்கிறவதான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன். எனக்காக சாக துணிறவரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன். இது என் மேல சத்தியம்.
இவளுக்கு என்னாச்சுதே? இவ ஏன் இப்படி பிஹேவ் பண்றா? நான் இவளை வெறுப்பேத்தனுங்கிறதுக்காக தானே அப்படி சொன்னேன். எனக்கு வியப்பா இருக்குதே. இவ ஏன் என்கிட்ட இப்படி நடந்துக்கிட்டா? எனக்கு புரியல. எனக்கு இதுக்கு விட கிடைக்கணும். ஏன் இவ என்கிட்ட இப்படி நடந்துக்கிட்டா?
தானே எப்போதும் எந்தன் கண்களில் வாழ்கின்றாய், அழுகின்றேன் இப்போது நீ என் கண்ணீராகின்றாய்.
ஐயா முகிலே,
அத்தை.
என்னய்யா இந்த காப்பி குடி.
இல்லத்த, எனக்கு வேண்டாம்.
ஏன் வேண்டா?
இசை கோவப்பட்டுட்டு போயிட்டா.
ஐயோ ஐயோ, உங்க ரெண்டு பேருக்கும் ஏக பொருத்தமா தான் இருக்குது. இப்ப அவன் என்ன உங்களுத்தா?
அது ஒண்ணும் இல்லத்த.
சரி, வீட்டுக்கு தான் போயிருப்பா, நான் பாத்துக்கிறேன். இந்தய்யா குடியா.
சரிங்க அத்தை, நீங்க போங்க, நான் ஹாஸ்பிட்டல் பில்ல கொடுத்துட்டு வரேன்.
வேண்டையா, அதை பத்தி இருபத்தஞ்சாயிரம் வரும் போலுக்கு, நான் அப்பா கொடுக்க சொல்றேன், நீ போ.
இல்லத்த, என்னால தானே இப்படி ஆச்சுது. இந்த ஹாஸ்பிட்டல் பில்ல நானே கொடுத்துக்கிட்டேன், நீங்க போங்க அத்தை.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாய்யா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் பாத்துக்கிறேன், நீ வீட்டுக்கு போ.
என்னத்த உங்க காசு எங்க காசுன்னு? இல்லத்த, நான் கொடுத்துக்கிட்டேன், நீங்க போங்க.
இருக்கட்டையா, நான் கொடுத்துக்கிறேன், நீ போ.
அத்தை, நான் பாத்துக்கிட்டேன் அத்தை, நீங்க போங்க.
இருபத்தஞ்சாயிரம் வரியா?
அது எவ்வளவு வந்துட்டு போட்டோம், நான் கொடுத்துக்கிட்டேன், நீங்க போங்க அத்தை. நான் பில்லு கொடுக்கதான் பாதி வந்தேன். நாளைக்கு மும்பைக்கு போவேன்.
நாளைக்கு மும்பைக்கு போறியா?
ஆமா அத்தை.
ஐயா, இங்கே ஏதாவது வேலை பார்க்க வேண்டியதானே ஐயா?
இங்க என்னத்த வேலை கிடைச்சிட போகுது? எனக்கு என் படிப்புக்கு அங்க நல்ல வேலை இருக்குது, கை நிறைய சம்பாத்தியம் பண்ணலாம். அதான்.
இனிமே போனா எப்ப வருவ?
தீபாவளி லீவுக்கு வரேன் அத்தை.
சரியா, சரி போய்கொண்டு அத்தைய பார்க்க வருவியா?
ஆ சரிங்க அத்தை, சரிங்க அத்தை, நான் பில்லை கொடுத்துட்டு வீட்டுக்கு தான் வருவேன், வாரேன்.
சரியா, அத்தை சோறு பொங்கி வச்சிருக்கேன், வாண்ணா.
ம் சரிங்க அத்தை. ஈசையா அப்படி நடந்துக்கிட்டா எனக்கு தெரிஞ்சாகணும். ஈசையா அப்படி நடந்துக்கிட்டா எனக்கு ஒரு பொண்ணு நானே அவளாலையா தாங்கிக்க முடியல. இசை என்ன நினைக்கிறா? அவ என்ன ஒரு நாள் கூட பார்த்ததே இல்லையே. அவ முகம் கொடுத்து கூட பேச மாட்டாளே. அவளுக்கு என்ன கண்டாலே ஆகாது. அப்படி இருக்கும்போது ஏன் இல்ல இன்னொரு வாட்டி செக் பண்ணி பார்த்தே ஆகணும். இவ்வளவு சஞ்சலத்தோட நான் மும்பைக்கு போய்க்கிட மாட்டேன். என் மனசு பிறகு ஒரு நிலை இருக்காது. வீட்டுக்கு போறோம், அவளை தீண்டி பாக்குறோம், அவ வாயாலே உண்மை தெரிஞ்சுக்கணும்.
ஏய் இசை, ஏன்டி சொல்லாம கொள்ளாம ஆஸ்பத்திரியில இருந்து வந்த? ஏன் சொல்லிட்டு வந்தா மட்டும் என்ன கவனிச்சிருவீங்களோ? காப்பி வாங்கிட்டு வந்தேன். அது உங்க நாத்தனார் மகனுக்கு தானே வாங்கிட்டு வந்தீங்க? ஏன் மட்டும் அந்த பயலை கண்டா நீ இப்படி சிடு சிடு நிக்க? அந்த பயல ஆறு மாசத்துக்கு ஒருத்தருப்பு ஒரு வருஷத்துக்கு ஒருத்தருப்பு ஊருக்கு வரானுவன். வந்திருக்கும் போதாவது ஒரு முகம் கொடுத்து பேசலாம் நாட்டி சிடு சிடு நிக்க. அந்த பையன் நீ சோத்து முட்டைன்னு சொல்லியிருக்க, அப்படிதானே? அதே அவன் ரெண்டு வாய் இங்கதான் மட்டும் நல்ல சோறு திங்க, பாம்பு இழந்த ரொட்டி பாவு கிவுன்னு சொல்றாவ, அதை தான் தின்னுட்டு கிடப்பான. இங்க வந்தா நம்ம சோறு கறிலாம் உனக்கு பிடிக்குமா? அதான் மட்டும் அந்த பைச்சத்தை திங்க, அதை போய் நீ கண்ணு போட்டிருக்க. பாரு, உன்னை தூக்கி சுமக்கிறதுக்கு முன்னாடியே நான் அவனை தூக்கி சுமந்தவ. அவனை அப்படி வளர்த்தேன். அவனுக்கு மொத மொத ஆகாரம் உருட்டினவளே நான் தான். இன்னொரு வாட்டி அந்த பையலை பார்த்து சோத்து முட்டைன்னு நீ ஏதாவது சொன்னு வச்சுக்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அது வாலிய பையில சாப்பாடு தான் செய்வானுவ, அதுதான் இப்படி சொல்லுவ. சரி சரி, அவன் இவன் வீட்டுக்கு வாரேன்னு இருக்கான். ஆஸ்பத்திரி பிள்ளை பூரா அவன் தான் கொடுக்க போறான். அவன் எதுக்கு கொடுக்கணும்? ஏன் நீங்க கொடுக்க முடியாதா? சொன்னேன் மட்டி, நான் கொடுக்கேன்னு சொன்னேன். என்னாலதானே இப்படி ஆச்சுது, நானே கொடுத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டான். அப்படியே சொன்னா பின்ன அவன் ரொம்ப நல்ல பயில்வ தெரியுமா? நாளைக்கு மும்பைக்கு போறானா. என்ன? ஆமா, நாளைக்கு மும்பைக்கு போறானா, அதான் வீட்டுக்கு வாரேன்னா. எடி கொஞ்சம் நல்ல சோறு கறி பொங்கி கொடுக்கணும் மட்டி. நான் போய் கறி எடுத்துட்டு வாரேன். அந்த சோத்த அடுப்புல வையின்னு என் கையால கொடுத்தா கொஞ்சம் மனசு எனக்கு நல்லா இருக்க மட்டி. என்ன ஆறு மாசம் கழிச்சு வரானா, ஒரு வருஷம் கழிச்சு வாரானோ. ரெண்டு வாய் தின்னுட்டு போட்டோம். நான் போய் நல்ல கறி குடல் கிடல்லாம் எடுத்துட்டு வரேன். இந்த சோத்தை விட்டு அடுப்புல வை. ஆ மூத்தோல எங்க? சரிட்டி, வாய்க்கு ருசியா சமைச்சு கொடுக்கணும். சோத்த அடுப்புல வைன்னு. இப்ப போனா ஆறு மாசம் கழிச்சு வரானோ, ஒரு வருஷம் கழிச்சு வரானோ.
நிஜமாவே ஒரு பொண்ணை காதலிக்க ரொம்ப அழகா இருப்பா. அவளை எனக்கு பிடிக்கும், அவளுக்கு என்ன பிடிக்கும், எனக்கு அவளை பிடிக்கும். அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இல்ல இல்ல இல்ல, உன்னை எவளுக்கும் பிடிக்க கூடாது. என்னை இவ்ளோ அசிங்கப்படுத்தின. உன்னை ஒருத்திக்கு பிடிச்சிருக்கோ, உங்களுக்கு ஒருத்தி பிடிச்சிருக்கோ, எப்படி சந்தோஷமா வாழ்றீங்க நானும் பாக்குறேன். ஆஹா, உனக்கெல்லாம் அழகான பொண்ணு கிடைக்க கூடாது. இல்ல, உனக்கு பொண்ணே கிடைக்க கூடாது. என் முன்னாடி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி நீங்க சந்தோஷமா வாழுவீங்க. அத நான் பார்த்து வயிறு எரியணுமா? காலத்துக்கும் பார்த்து பார்த்து நான் வயிறு எரிஞ்சு என்ன நானே தண்டனை கொடுத்துக்கணும், அப்படிதானே? நடக்காதே முகில், உன்னை நான் வாழ விடவே மாட்டேன். அழகான பொண்ணு காதலிக்கிறீங்களோ? எப்படி காதலிக்கிறீங்கன்னு நானும் பாக்குறேன். இப்பவுமே அத்தை கிட்ட வந்து பத்த வைக்கிறேன். இந்த இசை கிட்ட பகைச்சா என்ன ஆகும்னு நானும் காட்டுறேன். என்கிட்டே வந்து அழகான பொண்ணு என்ன விரும்புறேன்னு சொல்றீங்க, ஆனா எங்களுக்கு ஒரு கொள்கை இருக்குன்னு சொன்னா எகத்தாலும் எக்காலம் பரியாசம். ஏன் அழகான பொண்ணை பார்த்து நீங்க மட்டும் தான் கல்யாணம் பண்ணணுமா என்ன? ஏன் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒருத்தனை கல்யாணம் பண்ணக்கூடாது? நாங்க மட்டும் நீங்க சொல்றவங்களுக்கு தலையை கொடுக்கணும், ஆனா நீங்க மட்டும் அழகான பொண்ணை பார்த்து காதலிச்சு கல்யாணம் பண்ணணும், அப்படிதானே? டேய் முகில், நீ எப்படி காதலிச்சு கல்யாணம் பண்றேன்னு நான் பாக்குறேன்டா. உனக்கு அழகான பொண்ணா எப்படி கிடைக்கிறான்னு பாக்குறேன். சத்தியமா சொல்றேன், உனக்கு இப்ப இல்ல எந்த ஜென்மத்திலும் எவ்வளவு கிடைக்க கூடாது. கிடைக்கவும் விட மாட்டா இந்த இசை.